வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் ஏழாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வருது. ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் வக்கரமாக இருக்காருங்க. ஸோ ஆறாம் அதிபதி வக்கரமாக இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுவும் வந்து குருடைய சாரத்தில் இருக்கும்போது வர வேண்டிய விஷயங்கள், அதாவது பெரிய லாபங்களோ பெரிய விஷயங்களோ வந்து கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ என்னடா அது வரமாட்டேங்கிற விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டு, ஸோ ரெண்டாம் அதிபதியான புதன். ஸோ ரெண்டு அஞ்சாம் அதிபதி புதன் வந்து பதினொன்றில் நீச்சமாக, அதாவது வக்கரமாக இருக்கும்போது நல்ல பலன் கொடுக்கும். ஏன்னா ஒரு நீச்சகிரகம் வக்கரமாக இருக்கும்போது நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு, குழந்தைகளோட விஷயங்கள் நிறைய மாற்றங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, திடீர் அதிர்ஷ்டங்கள் மூலியமாக ரொம்ப சிறப்பான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மூணாம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள், வீடு விற்பனை சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தாயார் தாயார் சார்ந்த உறவுலாம் ரொம்ப சிறப்பாக இருப்பதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இந்த வாரம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நான்காம் அதிபதியான சூரியன் வந்து பதினொன்றில் இருக்கும்போது வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. சூரியன் புதனுடைய சாரத்துலேருந்து புதன் வந்து வக்கரமாக போகும்போது கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். தாயார் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கவனமான, அவங்க எல்லாமே தரதுக்கு ரெடியாக இருந்தாலும் சில நேரத்தில் அவங்க சொல்கிறதோ செய்கிறதோ அப்புறம் பார்க்கலான்னு கொஞ்சம் போஸ்ட்பான் பண்ணுற மாதிரி விஷயங்களே கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றில் வக்கரமாக இருக்கும்போது குழந்தைகள் ரொம்ப சிறப்பாக ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து சின்ன சின்ன சோம்பேறித்தனங்கள் அப்புறம் பார்த்துக்கலாங்கிற போஸ்ட்பான் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி ஆறாம் அதிபதி சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா வேலையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாற்றங்கள் நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தாலும் ரொம்ப வேகமாக இருந்ததுன்னா இப்போ பார்த்தா கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வேலையை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான குரு வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய டாக்குமெண்ட் ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒன்றுக்கு நாலு வாட்டி யோசித்து கையெழுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதில் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. அதுவும் ஒன்பதாம் அதிபதியான சனி வந்து பத்தில் இருக்கிறது. இப்போ ஸோ பத்துலேருந்து இப்போ பதினொன்றுக்கு வந்துட்டார். ஸோ பதினொன்றில் வரும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா சம்மந்தமான விஷயங்கள், தொழில் சம்மந்தமான விஷயம் நல்ல வேகம், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பாக இருக்குது. இருந்தாலும் இப்போ சனி வந்து குருடைய சாரத்துலேருந்து ராகுல இருக்கும்போது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இப்போ பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இப்போ கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ எதிர்பாராத சில விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிற தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கும்? ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி என்பது சூரியன் சூரியன் வந்து பதினொன்றில் இருக்காருங்க. நாலாம் அதிபதி பதினொன்று வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்களாக இருக்கும். பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து சின்ன சின்ன மன சலனங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஏன்னா வந்து புதன் வந்து அந்த புதனுடைய நட்சத்திரமும் அந்த சலனங்களை கண்டிப்பாக கொடுத்தோம். கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி வந்தாலும் சந்திரன் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள்லாம் கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். நல்ல ஒரு சொத்து சொத்து சம்பந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், தாயார் சம்பந்தமான விஷயம், வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு இருக்கிறது வந்து மூணில் வந்து நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் ஒப்பந்தங்கள் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் பார்த்து கையெழுத்து போகிறது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயம், பக்கத்து வீட்டுக்காரரிடம் தேவையில்லாத மனஸ்தாபங்களும் ஒரு டென்ஷனாக வரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா ராகு ராகு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்னும் போது ராகு வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கார். அது குருடைய சாதனம். எட்டாம் அதிபதியுடைய சாதனத்தில் போகும்போது நிறைய பேராசைகளை தூண்டி விட்டு அதில் மாற்றுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு பெரிய வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்? சனி வந்து உங்களுக்கு வந்து இப்போ பதினொன்றில் இருக்கார். பெரிய லாபங்கள், தொழிலில் பெரிய லாபங்கள், அப்பானால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குமே. ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசாபுத்தி, குரு வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து இப்போ ராசியிலே இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வந்து சந்திரனுடைய சார்ந்தும் ஒப்பந்தங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு அஞ்சாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது குழந்தைகள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் வந்து திடீர்னு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஆனால் குழந்தைங்க வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பிடிவாதமாக இருக்கிறத போது தவிர்க்க முடியாதுங்க. ஸோ அது கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக வந்து கேது தசை வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சில் இருக்கார். ஸோ கேது அஞ்சில் இருக்கும்போது நல்ல ஒரு ஆன்மீக சுற்றுலா போகலாங்கிற எண்ணங்கள், கொஞ்சம் வந்து பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்க லிட்டிகேஷன்ஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியராக இருக்கான ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசை வந்து சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள், வேலையில் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் எல்லாமே ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். முதல்ல ரொம்ப வேகமாக இருந்துங்க, இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன்ஸ் தான். ஸோ இந்த ஒரு கேல்குலேஷன் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி நான் டெய்லி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமோ ஒரு டென் மினிட்ஸ் போதுங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்னவோ ஸோ அந்த மனதார பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பாக அடுத்த தடவை போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.